அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் சுக்கிரன் மற்றும் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து சிம்ம ராசினியர்களான உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதன் காரணமாக சிம்ம ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதே போல் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்காக எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்கு. குறிப்பாக கடகத்தில் சஞ்சரிக்கும் புதனோடு சுக்கிரன் இணைந்து உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் தேவைக்கேற்ற பொருளாதாரம் வந்து சேர இருக்குங்க. திடீர் மாற்றம் மன வருத்தத்தை உருவாக்கும். ஆரம்பத்திலிருந்து நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் பெண்கள் வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாங்க. உடன் பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க என்பதில் என்பது என்ற என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்மராசினியர்களான உங்களுக்கு பொதுவாக ராசியில் சூரியன் இருப்பது உஷ்ண நோய்களை தரும் என்றாலும் கூட சிம்ம ராசிக்கு அது பொருந்தாதுங்க. காரணம், ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்று ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நன்மைகளையே தருவார். ஆனால் கேது இருப்பதால் அவருடைய ஆற்றல் சற்று குறையக்கூடும். எனவே ஆத்ம பலத்தை வளர்த்து கொண்டு முன்னேற்றத்தை அடையலாம் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதற்கு உதவும் வண்ணம் பதினொன்னாம் இடத்தில் குரு இருப்பது அற்புதமான ஒரு இணைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால சிம்மராசினியர்களான உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் முன்னேற்றம், லாபம் எல்லாம் உண்டுங்க. பூர்வ புண்ணிய பலன் உண்டு என்பதால் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக நடைபெறுங்க. காரணம், அவர் பத்துக்கு உரியவர் அல்லவா. திருமணமான பெண்களுக்கு இவ்வளவு நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு. அதே போல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இந்த புத சுக்கிர யோகம் அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சின்ன விஷயத்தையும் அலட்சியம் செய்யாது உடனுக்குடன் மருத்துவம் செய்து கொள்வது நல்லது. இரண்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் பேச்சில் கடுமையை குறைத்துக் கொள்ளுங்க. குடும்ப விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக செயலை மேற்கொள்வது நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். இது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆனால் அவரை பார்க்கும் சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் பகை கிரகங்கள். எனவே இடர்பாடுகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புத சுக்கிர யோகம் அமைஞ்சிருக்குது. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்குங்க. யாரையும் நம்பி எதையும் உங்களால் செய்ய இயலாதுங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. தொழிலில் கூட்டாளிகள் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல தொழிலில் தசாபுக்திக்கு ஏற்ப தெய்வ வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டால் திருப்தியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வாங்க. வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை தடங்கல்கள் ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு ஏற்பட்டுள்ள தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனக்காரகரான சனி பகவானுக்கு கிடைப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் துணிந்து ஈடுபடலாம். மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. வர்த்தக துறையில் புதிதாக பிரவேசிக்கும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களான புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் செயல்திறனும் அதிகரிக்க இருக்கு. சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் படித்து வரும் மாணவ மாணவியருக்கு அவரவரது ப்ராஜெக்ட்களை குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடித்து சமர்ப்பித்து விடுவீங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சூரிய பகவானுக்கும் விவசாயத்துறையின் மீது அதிகாரம் இருக்குதுங்க. இவ்விருவரும் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் அலுப்பில்லாத வயல் பணிகளும் இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. அதே போல இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவரை வீட்டிற்கு அழைத்து வந்து உணவளியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.